ஒரு படம் வந்தது, எப்பயாவது டைம் இருந்தால் பாருங்க, பழனி. நாலு அண்ணன் தம்பி கதை. அந்த படத்தில் வரக்கூடிய ஒரு பாட்டை சொல்கிறேன். எப்படி அப்படின்னா, அண்ணனை தம்பிகள்லாம் கைவிட்டாங்க, தெருவில் நிற்கிறார், உறவெல்லாம் விட்டு போச்சு. அப்படிப்பட்ட சூழல்ல பாட்டு எழுதணும். கண்ணதாசனுக்கு அதே சூழல் இருந்துச்சு. அவர் எப்படி சம்பாதிச்சார் தெரியுங்களா? இந்தியாவின் ஜனாதிபதியை போல் சம்பாதித்தார். வலம்புரி ஜான் எழுதுறாரு. உடனே நம்ம கைதட்டுறோம், ஆஹா பிரமாதம், இந்தியாவின் ஜனாதிபதி போல் சம்பாதித்தார். ஆனால் இந்தியாவை போல் கடன் வாங்கினார். அடுத்த வார்த்தை, ஜனாதிபதியை போல் சம்பாதிச்சார், சரி, கடன் வாங்கினது நிதி, அப்ப அவ்வளவு கடன் இருக்கு. சரி, இப்ப கண்ணதாசன் கோர்ட்டில் தீர்ப்பு வந்து பணம் கையில் இல்லாமல் ஜப்தி பண்ணி ரோட்டில் நிற்கிறாரு. அப்போ ஒரு கார் வந்து நின்று அவரை கூப்பிட்டு பாட்டு எழுத கூப்பிடுறாங்க. போகிறாரு. என்ன சுச்சுவேஷன் கேட்குறாரு. ஒருத்தர் அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் கைவிட்டாங்க, அவர் தெருவில் நிற்கிறாரு, இதுக்கு பாட்டு எழுதுங்க. அவர் சொன்னார், இது பாட்டிலே என் வாழ்க்கையா, எழுதிக்கோ. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசு இல்லாதவன் குடும்பத்திலே, வாழும் போதிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கிறார் பாரடா, வறண்ட வீட்டிலே உடைந்த பானையை மதித்து வந்தவன் யாரடா. இந்த பாட்டுக்கு நடுவில் ஒரு 4 வார்த்தையை சொன்னங்க. அப்படியே கண்ணீர் விட்டு அழுதுட்டாரு விஸ்வநாதன். நான் பாடலை, ஞாபகம் வச்சுங்க, எனக்கு பாட தெரியாது. சரி, அந்த பாட்டு 4 வரி என்ன சொன்னேன் தெரியுங்களா? கோழி குஞ்சு பொறிக்குது, அதை கழுகு தூக்கிட்டு போகாம பார்த்துக்கிறது, யாராவது தொட்டா போய் கொத்துது, தன் குஞ்சுகளுக்காகவே அந்த தாய் வாழுது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த குஞ்சுகள்லாம் பிரிஞ்சு போயிடுது. அந்த கோழி கவலைப்படுறதே இல்லை. பெட்டை கோழிக்கு கட்டுச்சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அவை 8 குஞ்சுகள் பெற்றெடுத்தவன் சோறு போட்டவன் யாரடா, வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா, மனித சாதியின் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா. யாரு? கண்ணதாசன். நமக்கு துயரம் வருவது மனதால். சொன்ன உடனே எந்திரிச்சு மேலே பார்த்து அழுதாருங்க. யாரு? விஸ்வநாதன் ஐயா. நான் போய் அவர் கையை பிடிச்ச, ஐயா நீங்கள் தானே இசையமைச்சீங்க, ஏன் அழுகிறீங்கன்னு. இல்லையா, இப்படியெல்லாம் எழுத இன்னொரு கவிஞன் தமிழ்நாட்டு கிடப்பானா? அவருக்கு தாய்மொழி மலையாளம். நல்லா இங்கே வச்சுக்கோங்க. யாருக்கு? விஸ்வநாதனுக்கு. இந்த மனம் இத்தனை பெருமைகளை உடையது. இந்த மனத்துக்கு இத்தனை தன்மை உண்டு.